ஆஹா, அட்டகாசமா இருக்கு, ஒண்டர்ஃபுல். பார்க்கறக்கே ரொம்ப அற்புதமா இருக்கு இடம். ஊட்டியில வந்து நிறைய பேர் மிஸ் பண்ணக்கூடிய இடம் இது. கண்டிப்பா இந்த ஆத்த ப ஆறு ஓடுறத பார்த்தீங்க வைங்க, ஜம்மு காஷ்மீர்ல டார்ஜிலிங் அந்த மாதிரி இடங்கள்ல எல்லாம் அந்த கூழாங்கல்லோட ஆறு ஓடிட்டு இருக்கும். நம்ம சினிமா ஷூட்டிங்லாம் நிறைய எடுப்பாங்க. அந்த ஒரு ஞாபகம் தான் எனக்கு வந்துச்சு.
இந்த அழகிய அவிலாஞ்சிக்கு நம்ம போகிற வழி எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு பசுமை போர்த்திய மலை புல்வெளிகளாக தான் காட்சி அளிக்கும். ஏன்னா நம்ம கண்ணுக்கு அவ்வளோ குளிர்ச்சியாக அந்த மலைகளை கடந்து போகும்போதே பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு அற்புத அனுபவமாக இருக்கும். பாதி வழியில் வந்து ஈகோ டூரிசம் போகிறக்கு வழி பிரியும். அதை பா கரெக்டாக பார்த்து உள்ளே பிரிஞ்சுக்குங்க. இந்த ரோட்டில் தான் போகணும். போயிட்டு அங்கே ஒரு செக் போஸ்ட் இருக்கும். பர் பர்சன் ஃபிஃப்டி ருபீஸ் வசூல் பண்ணுறாங்க. கேஷாக வாங்குறதில்ல, ஜிபே அதாவது யூபிஐ பேமெண்ட்டு தான் வாங்குறாங்க. நீங்கள் உங்கள் டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்துட்டு பேமெண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து அடர்ந்த காட்டு வழி பயணம் ஸ்டார்ட் ஆகும். இது பார்த்திங்கன்னா ஒரு நிழலே தெரியாத அளவுக்கு தான் வந்து மரங்கள் மூடின ஒரு ரோடாக தான் இருக்கும். இருட்டில் போகிற மாதிரியும் இருக்கும், கொஞ்சம் வெளிச்சம் இருக்கும். கொஞ்சம் திக் திக் பயணமாக தான் இந்த வழியை நம்ம கடந்து போகிற மாதிரி இருக்கும். நாங்கள் பெரிய வண்டியில் போனதுனால கொஞ்சம் வண்டி திணறல் ஆயிடுச்சு உள்ளே போகிறக்கு. நீங்கள் காரில் போனால் பிரச்சனை இல்லை, ஆப்போசிட்டில் வண்டி வந்தால் கொஞ்சம் சிரமம். இந்த அடர்ந்த வனப்பகுதியில் பார்த்தீங்கன்னா யானை, மான், காட்டெருமை, சிறுத்தை அப்படின்னு பல மிருகங்கள் இருக்குது. பகல் டைமில் தொந்தரவு இல்லை. ஆனால் ஈவினிங் வந்து நடமாட்டம் அதிகமாக இருக்கனால வந்து அஞ்சு மணிக்கு மேலே உள்ளே அலோவ் பண்ணுறதில்ல. வாங்க உள்ளே போய் எப்படி இருக்குன்னு நம்ம மேற்கொண்டு பார்ப்போம். ஃபைனலி நாங்கள் அவலாஞ்சி ரீச் பண்ணிட்டோம். கீழே வாங்கின பாஸ் வந்து இங்கே ரீ என்ட்ரி போட்டுட்டு இப்போது நம்ம உள்ளே போவோம். இங்கே பார்த்தீங்களா ஜீப் நிற்குது. இதில் தான் வந்து உள்ளே காட்டுக்குள்ளே சஃபாரி கூட்டிகிட்டு போவாங்க. பர் ஹெட் டூ ஹண்ட்ரட் ரூபா அவங்க சார்ஜ் பண்ணுறாங்க. நம்ம இப்போ உள்ளே போகிறோம். மேலே பாருங்கள், அங்கே தெரியுது பார்த்தீங்களா ஆர்ச் மாதிரி ஒரு ரூம். அதுதான் ஈகோ டூரிசம் ஆஃபீஸ். அங்கே தான் நம்ம வந்து சஃபாரிக்கு உண்டான டிக்கெட்ஸ் எடுக்கணும். இப்போ மேலே போவோம். இப்போ ஆஃபீஸ்க்கு மேலே போகிறோம். எங்களோட பேட் லக் பார்த்தீங்கன்னா ரோடு ஒர்க் போயிட்டுருக்கனால வந்து சஃபாரி டெம்பரவரியாக க்ளோஸ் பண்ணியிருக்கேன்னு சொன்னாங்க. ரொம்ப நாங்கள் அப்செட் ஆகிட்டோம். ஏன்னா அவ்வளோ தூரத்துலேருந்து வந்து நாங்கள் சஃபாரிக்காக தான் வந்தோம். அது இல்லை போனதையுமே எங்களுக்கு ரொம்ப அப்செட் ஆகிட்டோம். அவங்க பரவாயில்ல நம்பர் கொடுத்துருப்பாங்க, ஒன் ஹவரில் ரெடி ஆயிரும், நம்ம உங்களை சஃபாரி கூப்பிட்றோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்பர் வாங்கிட்டு அவங்க வெயிட் பண்ண சொல்லியிருந்தாங்க. சரி, நம்ம பக்கத்தில் இருக்கிற பைன் ஃபாரஸ்ட் போயிட்டு அங்கேருந்து நம்ம avalanche lake லேக்குக்கு போகிற அந்த ஓடையெல்லாம் பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு போனோம். இதுதான் பைன் ஃபாரஸ்ட். இதுக்குள்ளே தான் நம்ம போக போகிறோம். பக்கத்தில் பாருங்கள், இங்கே ஒரு கேன்டீன் இருக்குது. நீங்கள் ஃபுட்டு எனி டைம் அவைலபிள் இருக்குதுன்னு சொன்னாங்க. நாங்கள் போனால் பிரியாணி இருக்குதுன்னு சொன்னாங்க. நாங்கள் மார்னிங்கே ஃபுட்டு முடிச்சுட்டு வந்ததுனால பசி இல்லை, ரிட்டன் வந்து சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு விட்டுட்டோம். மேலே வந்து எல்லா ரெஸ்ட் ரூம்ஸ் அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்காங்க.
வாங்க இப்போது பைன் ஃபாரஸ்ட்.
அவிலாஞ்சி லேக்கில் இது ஃபைன் ஃபாரஸ்ட். இந்த ஃபைன் ஃபாரஸ்ட் தாண்டி நம்ம உள்ளே போகும்போது பார்த்தீங்கன்னா அந்த avalanche lake வர நீராதாரமான ஒரு ஒரு ஆறு, என்ன பேர் தெரியல, அந்த ஆறு வந்து இங்கே avalanche lake வருது. அங்கே இடத்துக்கு தான் போக போகிறோம். பைன் ஃபாரஸ்ட் அட்டகாசமாக இருக்குது பாருங்கள் அவலாஞ்சியோட இடம்.
அதாவது பேட் அடிக்கிறாங்க, கரெக்டா கேட்ச் கைக்குள்ள கொடுப்பான். நம்ம தான் போய் பிடிக்கணும். மேட்ச்ல அதே மாதிரி தான் இதுவுமே கரெக்டா.
இங்கே பார்த்தீங்கன்னா குரங்குகள் தொந்தரவு ஜாஸ்தி இருக்குது. நீங்கள் வந்தீங்கன்னா கையில் பேக்கெல்லாம் இருந்தால் பத்திரமா வச்சுக்கோங்க. குரங்கு ரொம்ப அடாவடி பண்ணுறது, பார்த்து நடந்துங்க. இப்போது இந்த ஃபைன் ஃபாரஸ்ட் தாண்டி நாங்கள் வந்து லேக் வியூக்கு போயிட்டுருக்கோம். இந்த ஃபைன் ஃபாரஸ்ட்குள்ளே பார்த்து போக சொல்லியிருக்காங்க. ஏன் கேட்டால் அட்டைப்பூச்சி நிறையா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஆல்ரெடி ரெண்டு அட்டைப்பூச்சி ஏறிடுச்சு மேலே. பார்த்து கொஞ்சம் கவனமாக தான் போகணும். வாய்ப்பு கிடைச்சா ஊட்டி வந்து உங்களுக்கு வாய்ப்பு கிடச்சதுன்னா கண்டிப்பாக அவலாஞ்சி வாங்க. ரோடு கொஞ்சம் பெரிய வண்டி வராதிங்க, வேன்லாம் கொஞ்சம் சிரமமாக இருக்கும். கார் இல்லை டெம்போ ட்ராவலர் பைக் அந்த மாதிரி வந்தீங்கன்னா கொஞ்சம் பிரச்சனை இருக்காது. ஏன்னா எங்கள் வேன் வந்து மேலே ஏறுறதுக்கு வந்து ரொம்ப சிரமமாயிருச்சு. சூப்பர் பிளேஸ், கண்டிப்பாக வாங்க.
ஹாய்
ஆ என்னை ஓட்டிகிட்டு வந்துட்டுருக்காங்க.
ஹாய்,
ஆ
அரவிந்த் போய் தனியாக பேசிட்டு போயிட்டு ஓட்டாம என்ன பண்றது?
ஆ
ஓட்டாம என்ன பண்றது?
<laughs>
ரீல்ஸ் போடலாமா?
பின்னாடி மலை தெரியுது பார்த்தீங்களா? மலையை ஒட்டி கீழே இருக்கிறதா பார்த்தீங்கன்னா அவிலாஞ்சி லேக்கோட நீர்பிடிப்பு பகுதி. இந்த ஓடை தண்ணீரும் அங்கே தான் போகுது. இதில் ஸ்டோரேஜ் ஆகிற தண்ணீர் பார்த்தீங்கன்னா நீங்கள் பவானி ஆற்றுக்கு திருப்பி விடுறாங்க. இது வந்து இப்போ நீர் ரொம்ப கம்மியாக இருக்குது. இந்த ஏரியாவுக்கு போகிறதுக்கு வந்து தடை வச்சுருக்காங்க. மீறி போனால் நடவடிக்கை எடுக்கப்படும் சொன்னாங்க. நம்ம எதுக்கு ரிஸ்க்கு, ரொம்ப தூரம் போகணும், கால் வலியாயிருன்னு சொல்லிட்டு நாங்கள் விட்டுட்டோம். ஜூம் பண்ணி காட்டுற பாருங்கள், அது சரியாக தெளிவாக தெளிவாக தெரியல. அதுதான் நீர்பிடிப்பு பகுதி பாருங்கள். நாங்கள் போக முடியலைனாலும் உங்களுக்காக பாருங்கள். இந்த அழகிய அவிலாஞ்சி லேக்கோட வியூ பாருங்கள், எவ்வளோ ஒரு அட்டகாசமாக இருக்குன்னு பாருங்கள். கிறிஸ்டல் கிளியர் வாட்டராக இருக்குது.
Finally spot reach. சூப்பரா இருக்கே. ஆஹா, அட்டகாசமா இருக்கு. ஒண்டர்ஃபுல். பார்க்கறக்கே ரொம்ப அற்புதமா இருக்கு இடம். ஊட்டியில வந்து நிறைய பேர் மிஸ் பண்ணக்கூடிய இடம் இது. கண்டிப்பா வந்தா வாங்க. ஆ, இது பூச்சி நினைச்சா பயமா இருக்கு. இதுவே கால்ல அரிக்கிற மாதிரி இருக்கு. நல்ல காத்து, சாரல் மலை, வா செம்மையா இருக்கு. செமை. எல்லாம் இறங்கி இறங்கி எல்லாம் ஸ்டெப் ரெடி பண்ணி வச்சிருப்பாங்களாட்டிருக்கு. இறங்கி இறங்கி எல்லாம் ஸ்டெப் ரெடி பண்ணி வச்சிருப்பாங்க. தூக்கி போடு.
இப்போது எங்கள் மொத்த டீமும் பார்த்திங்கன்னா ஓடையில் ஐக்கியமாயிட்டோம். ஆள் ஆளுக்கு எல்லாம் ஃபோட்டோ எடுக்கிறது, ஓடையில் இறங்கி விளையாடுறதுன்னு செம்ம வைப்பில் ஜாலி ஆயிட்டாங்க. ஓடையை ஒட்டி இருக்கிற இடத்தெல்லாம் பாருங்கள். இந்த இடத்த பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜம்மு காஷ்மீர் டார்ஜிலிங்கில் இருக்கிற அந்த ஒரு ஓடை, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வால்பாறையில் இருக்கிற கூழாங்கல் ஆறு, அந்த ஞாபகம் தான் எங்களுக்கு வந்துச்சு. வெள்ளத்தில் அடிச்சிட்டு வரப்பட்ட மரம் ஒரு ஃபோட்டோ ஷூட்டுக்காக எவ்வளோ அழகாக அமைஞ்சிருக்குன்னு பாருங்கள். இங்கே இந்த காட்சிகளை பார்க்க பார்க்க பார்த்தீங்கன்னா ஒரு நாள் இல்லை இரண்டு நாள் இருந்தாலுமே நம்ம ஒரு என்ன சொல்கிறதுன்னு தெரியல, அவ்வளோ அற்புதமாக இருந்துச்சு இந்த இடம். நாங்கள் எதேச்சியாக இதை பிளான் பண்ணி வந்தது தான். உண்மையிலேயுமே சொல்லப்போனால் அவ்வளோ ஒரு அட்டகாசமான இடம். நீங்கள் ஊட்டி வந்தால் கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் இந்த இடத்த வந்து தவறாமல் பாருங்கள்.
இது வரைக்கும் வந்து ஊட்டி வந்திருந்ததுன்னா botanical garden, boat house, rose garden இந்த மாதிரி இடத்துக்கு தான் போயிருப்போம். தொட்டபெட்டா அந்த மாதிரி. இது ஒரு இவ்வளோ தடவை ஊட்டி வந்ததுக்கு இது ஒரு சிறப்பான அனுபவம். ஏன்னு கேட்டீங்கன்னா இந்த இடத்துக்கு வர வந்தது உண்மையிலுமே வந்து மறக்க முடியாத ஒரு அனுபவம். பாருங்க, அட்டகாசமான ஒரு இடம்.
கடைசியாக இந்த இடத்த விட்டு நாங்கள் எங்கள் டீமோடு கிளம்பிட்டோம். இந்த இடத்த விட்டு நாங்கள் நகரக்கு மனசே இல்லாமல் தான் கிளம்புறோம். இப்போது ஈகோ டூரிசம் ஆஃபீஸ் போய் எங்கள் சஃபாரி என்னாச்சுன்னு கேட்டுட்டு ஓகேன்னா சஃபாரி கிளம்புவோம், இல்லைன்னா நாங்கள் இந்த அவிலாஞ்சியை விட்டு கிளம்புறோம்.
இப்போது பைன் ஃபாரஸ்ட் தாண்டி ஆறு எல்லாம் பார்த்துட்டு இப்போது மறுபடியும் வந்து புக்கிங் ஆஃபீஸ் போயிட்டுருக்கோம். போய் என்கொயரியில் கேட்போம், ரோடு ரெடி ஆயிடுச்சா, ரெடி ஆயிடுச்சுன்னா சஃபாரி போகிறது, இல்லை அப்படின்னா வந்து நம்ம அவிலாஞ்சியை விட்டு கிளம்பலாம்.
ஆஃபீஸ் போய் கேட்டப்போ சஃபாரி கேன்சல்னு சொல்லிட்டாங்க. ஒரு பயங்கர மூட் அப்செட்டோடு வந்து நாங்கள் இந்த அவலாஞ்சியை விட்டு இப்போ கிளம்பி ஊட்டி நோக்கி போயிட்டுருக்கோம். மறுபடியும் டைம் கிடைக்கும் போது கண்டிப்பாக ஊட்டி வருவோம். வரும்போது இந்த அவலாஞ்சியை மிஸ் பண்ணாமல் மறுபடியும் வந்து சஃபாரி போவோம். நீங்களும் உங்கள் ஊட்டி வரும்போது கண்டிப்பாக இங்கே வாங்க, இந்த சஃபாரி பார்த்துட்டு இந்த இடத்தை ரசிச்சுட்டு போங்க. நன்றி, வணக்கம்.